ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பிரதோஷம், சித்திரையிலே மொதல் பிரதோஷம். அடுத்தது வந்து பத்தாந்தேதி வருது. அந்த பிரதோஷம் வந்து சனிக்கிழமை வருது, சனி பிரதோஷம். இன்றைக்கி வந்து பிரதோஷம் வரதை முடிச்சாச்சு. முடித்தோம்னா பழம் சாப்பிட போகிறேன். பழம் சாப்பிட்டு விரதத்தை முடிக்க போகிறேன். இப்போ வந்து விரதத்தை முடிச்சாச்சு, பழம் சாப்பிட்டு. அடுத்ததாக கொஞ்சம் கூழ் தான் கிண்ட போகிறேன். சத்து மாவு கூழ் கொஞ்சம் போல் மாவு எடுத்துக்கிறேன். இன்னைக்கு காலையிலேருந்தே சாப்பிட மாட்டேன், நைட்டுக்கு மட்டும். இப்போ பழம் சாப்பிட்டு விரதத்தை முடிச்சாச்சா, அடுத்து இந்த கூழை கிண்டி நம்ம குடிக்க போகிறோம். இந்த கூழில் வந்து கொஞ்சம் இனிப்புக்காக வந்து நாட்டு சக்கரை போட்டுக்கணும். இப்போ பூஜை பண்ணுறதுக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. வச்சாச்சு. இது பிரதோஷம்ல, அதனால் ஸ்பெஷலாக ரெடி பண்ணியிருக்கேன். வேறு ஒன்றும் பழம் வச்சு தான் சாமி கும்பிட்றேன், வேறு ஒன்றும் ஸ்பெஷல்லாம் இல்லை. இப்போ கூழ் ரெடி ஆயிடுச்சு.